Hello friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel Be Positive. அனைவரின் குடும்பம் நலமுடனும் வளமுடனும் வாழ நான் இறைவனை பிரார்த்திக்கின்றேன். இதுவரைக்கும் என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க என்னோட ஸ்வீட் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் ஒரு பெரிய பெரிய thanks. ஷார்ட்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ப்ளீஸ் பிக் வீடியோஸ்க்கும் சப்போர்ட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கான வீடியோவில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதத்தோட இரண்டாவது வெள்ளிக்கிழமை இன்றைக்கி நான் எப்படி அம்மனுக்கு வழிபாடு செஞ்சுருந்தேன் அப்படின்ற வழிபாட்டு முறையை தான் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாலு தெய்வங்களுக்கு ரொம்ப விசேஷமான நாள். வராகி அம்மனுக்கு ஆடி பஞ்சமி, மகாலட்சுமி அம்மனுக்குரிய நாள், ஆடி மாதத்துக்கே உரிய அம்மன் மாதம். அதுக்கு நெக்ஸ்ட் வந்து தேய்பிறை சஷ்டி முருகப்பெருமானுக்கு. இந்த நாலு பேருக்கும் நான் வந்து இன்றைக்கி சேர்த்து ஒரு வழியாக நான் வந்து பூஜை செஞ்சு முடிச்சிருந்தேன்.
பொதுவாகவே
ஆடி மாதம்னாலுமே நம்ம பெண்களுக்கு வந்து ஒரே டிவைனிங் மூடாகவே இருக்கும். நம்ம வந்து வீட்டு வேலை செய்கிறோமோ இல்லையோ, நம்ம வந்து ஆன்மீகத்தில் கொஞ்சம் அதிக பற்றாவே இருப்போம் இந்த ஆடி மாதத்தில். அது மட்டும் இல்லாமல் ஆடி மாதத்தில் நம்ம வாசலில் எல்லாருமே வந்து வேப்பிலை கட்டுவோம்.
நம்
ஏன்னு பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் அம்மனுக்குரிய மாதம்ன்றது மட்டும் இல்லாமல் ஆடி மாதத்துலேருந்து சூரிய கதிர்வீச்சு வந்து கம்மியாயிடும். அதனால் நோய் தொற்றுகள் அதிகமாக வர்றதுக்கு காரணம் இருக்குது. அதனால தான் நம்ம வந்து வாசலில் வந்து வேப்பிலை கட்டி நம்ம வந்து அம்மனை வழிபாடு செய்கிறோம்.
இன்னைக்கு
என்னோட அம்மனுக்கு நான் வந்து பானகம் வந்து செஞ்சு நான் வழிபாடு செஞ்சுருந்தேன். பானகம் ஏன் வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பானகம்ன்றது வந்து குளிர்ச்சியான பொருள். பானகம் வைக்கிறதுனால அம்மன் எவ்வளோ குளிர்ச்சி ஆவாங்களோ அதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையும் குளுமை அடையும்ன்றது ஐதீகம். அதனால தான் நம்ம அம்மனுக்கு பானகம் வச்சு வழிபாடு செய்யணும். ஆடி மாதத்தில் ஏதாவது ஒரு நாளாச்சும் கண்டிப்பாக நம்ம அம்மனுக்கு பானகம் செஞ்சு வச்சு வழிபாடு செய்யணும்.
அது மட்டும் இல்லை,
நம்ம ஒரு சில வீடுகளில் வருட வருடம் வந்து அம்மன் தொற்று நோய் குழந்தைங்களுக்கு வந்துட்டே இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் நம்ம வந்து அம்மன் கிட்ட நேந்திக்கிட்டு நம்ம வந்து பானகம் வச்சு வழிபடலாம். பானகம் வந்து எப்படி ரெடி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, போல் புளிக்கரைசல் தண்ணி எடுத்துட்டு அதில் வெல்லத்தை கொஞ்சம் நுணுக்கி போட்டுக்கோங்க.
கொஞ்சம்
ஒரு எலுமிச்சை பழத்தை சாறு வந்து பிழிஞ்சு விட்டுட்டு அந்த தோலோட அப்படியே அதில் போட்டுட்டு ஒரு ஏலக்காய், ஒரு லவங்கம், கொஞ்சம் போல் பச்சை கற்பூரம் போட்டு வச்சுட்டு அம்மனுக்கு முன்னாடி போட்டு வச்சுடுங்க. அதுக்கு மேலே ஒரு மூன்று வெத்தலையே வச்சு விட்டுட்டு அம்மன் கிட்ட நேந்திக்கலாம். நம்ம இன்னைக்கு மதியம் ஒன்று டு ரெண்டு சுக்கிர ஓர நேரத்தில் தான் பூஜை செஞ்சு முடிச்சிருந்தேன். சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் இருந்தால் தான் மகாலட்சுமி வாசம் புரிவா அப்படின்னு சொல்லுவாங்க. மகாலட்சுமிக்கு ஏற்ற நெல்லிக்கனி தீபமும் ஏற்றிருந்தேன். ஆடி பஞ்சமி வராகியம்மனுக்காக நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் தேய்ந்து போகிறதுக்கு தேங்காய் தீபமும் ஏற்றி வழிபாடு செஞ்சிருந்தேன். ஐயன் முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றி எல்லாருக்கும் சேர்த்து எலுமிச்சை சாதம் நெய்வேதனமாக செஞ்சு முடிச்சிருந்தேன்.
ஐயன்
முருகப்பெருமானுக்கு சிகப்பு நிற பூக்கள் போட்டுட்டு சிகப்பு திரியால தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்கு நல்லபடியாக இன்னைக்கு வழிபாடு செஞ்சு முடிச்சுட்டு வேல்மாறல் எழுதி முடிச்சிருந்தேன்.
நம்ம முருகப்பெருமானுக்கு
பெருமானுக்கு சிகப்பு நிற பூக்கள் போடுறதுனால நம்மளுடைய காரிய தடை நீங்கி வெற்றியாக எல்லா வேலையும் செஞ்சு முடிப்பார் நம்ம முருகப்பெருமான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய நாளை வந்து நான்கு தெய்வங்களுக்கும் சிறப்பாகவே செஞ்சு முடிச்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you friends, take care, bye.